அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள இந்த ஒரே ஒரு பொருள், பொருளுங்கிறத விட இந்த ஒரு செடியை வாங்கி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோலம் போட்டுட்டு நம்ம செய்யறதுனால இவ்வளோ நாள் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கே இப்போ அர்த்தமே இல்லை, எப்படி வாழ்கிறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு பதிவை பார்த்துட்டு இந்த பொருளை வாங்கி நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செய்யுங்க. நிச்சய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். ஏண்டா வாழ்கிறோன்னு கூட நினைக்கிறவங்க கூட நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அது அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. சரி, மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதே ஒரு தெய்வங்களுக்கு உரிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக பெருமாள், மகாலட்சுமி தாயாருக்கும் அதுபோல் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதத்தில் துளசி செடியை வாங்கி வைக்கிறது ரொம்ப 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 விசேஷம். உங்கள் வீட்டில் ஏற்கனவே துளசி செடி இருக்குது அப்படின்னா அந்த செடியை வந்து ஒரு தொட்டியில் வந்து நீங்கள் வச்சுட்டு தொட்டியில் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை புதுசாக தான் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு செடி கொடுப்பாங்க. வாங்கி தொட்டியில் வச்சு உங்கள் வீட்டில் கிழக்கு முகமாக பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த துளசி செடியினுடைய வேருக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அரிசி மாவை நல்லா அரிசி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. அதை ஜலிச்சு அதுக்கு முன்னாடி தாமரை பூக்கோலம் போடுங்க. தாமரை பூக்கோலம் போட்டுட்டு அதற்கு மேலே நடுவில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றுங்க. நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப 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 விசேஷம். அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் இல்லை அப்படின்னா சாதாரண ஒரு சில்வர் டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதன் முழுவதும் பன்னீர் நிரப்பிக்கோங்க. பன்னீர் இல்லை அப்படின்னா பன்னீர் வாங்கி செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல சுத்தமான தண்ணி பிடிச்சி வச்சு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு எலுமிச்சை பழம் போட்டு அதற்கு மேலே ஒரு ரெண்டு பூ வாங்கி வச்சுருங்க. இது வந்து மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். தினம் தினமும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாம், சனிக்கிழமை தோறும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யலாம். இப்போ உங்களுக்கு என்ன நாளில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளில் செய்யுங்க. இல்லை எங்களால் தினமும் செய்ய முடியும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றலாம். அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாற்றி வைக்கலாம். இல்லை தினமும் எங்களால் மாற்ற முடியும் அப்படின்னா தண்ணியை மட்டும் மாற்றிடுங்க. எலுமிச்சை பழத்தை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால என்ன நமக்கு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பூர்ண அம்சமும் நமக்கு கிடைக்கும். வீட்டில் பண கஷ்டமே இருக்கும். இப்போ நம்ம ஒரு சிலர்லாம் பார்த்துருப்போம், நம்ம வீட்டு பக்கத்துலேயே அவங்களாம் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யவே மாட்டாங்க. ஆனால் அவங்க நல்லா இருப்பாங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பூர்வ, அதாவது அவங்க செய்த புண்ணியங்கள், பூர்வ ஜென்மத்தில் அவங்க பண்ண புண்ணியங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து நல்லா இருக்கிறதுக்கான ஒரு உறுதுணையாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம இந்த செடி வாங்கலாம். இப்போ ஏற்கனவே எங்ககிட்ட துளசி செடி இருக்குது அப்படின்றவங்க சங்குப்பூ செடி வாங்கி வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். துளசி செடியும் சங்குப்பூ செடியும் ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த அரிசி மாவு கோலம் போட்டு தீபம் ஏற்றி நம்ம த அந்த டம்ளரில் தண்ணி வைக்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு தான் வழிபாடு செஞ்சாலும் இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடும் ப்ளஸ் நம்ம செய்யக்கூடிய ஒரு தானம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். தானம் அப்படின்னா நம்ம அந்த தானம் வந்து என்னென்னா, இப்போ ரொம்ப குளிர்காலமாக இருக்கனால ஏதாவது ஒரு வயசானவங்களுக்கு ஒரே ஒரு போர்வை, கம்பளி, பெட்ஷீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒன்று மட்டும் வாங்கி கொடுங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷம். நிச்சயமாக உங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வந்து நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளே மறக்காமல் ஏதாவது ஒரு நாள் ஒருத்தருக்கு இந்த ஒரு பெட்ஷீட்டு வாங்கி கொடுக்கலாம். இல்லை இந்த ஸ்கார்ஃப்னு சொல்லக்கூடிய அந்த காதுக்கு வந்து நம்ம போர்த்தக்கூடிய ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க, நிச்சய பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சுப காரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் சீக்கிரமாக இனிதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். பதிவை பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.